டெல்லியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்ற பாஜக பிரச்சார கூட்டத்தில் காவி உடையணிந்த திருவள்ளுவர் படம் வைக்கப்பட்டிருப்பதால் சர்ச்சை எழுந்துள்ளது. தமிழக அரசு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெள்ளை உடை அணிந்திருக்கும் திருவள்ளுவர் புகைப்படத்தையே அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தி வரும் நிலையில், பாஜக தலைவர்கள் சிலர் அவ்வப்போது காவி உடையணிந்த திருவள்ளுவரை பயன்படுத்தி அவரை சனாதனவாதி என்றும் குறிப்பிட்டு வருகின்றனர். இந்த சூழலில்தான் டெல்லி வாழ் தமிழர்கள் பங்கேற்கும் பாஜக பிரச்சார கூட்டத்தில் காவி உடையணிந்த திருவள்ளுவர் படம் வைக்கப்பட்டிருக்கிறது. வேலூரில் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகம் தோல்வி பயத்தில் பேசுகிறார் என்று திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் கூறியுள்ளார்.
தேர்தல் நியாயமாக நடைபெற்றது. எந்த இடத்துலையுமே அசம்பாவிதங்கள் நடைபெறவில்லை. எந்த இடத்துலையுமே பூத் கேப்சரிங் நடைபெறவில்லை. அனைத்து வாக்குச்சாவடிகளும் நியாயமாக தேர்தல் நடந்ததுன்னு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்கு. எல்லா பூத் சென்டர்ஸும் அண்டர் சர்வேலன்ஸ், சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. எப்படி தப்பு பண்ண முடியும்? அதனால கலெக்டர் ஆர்ஓ அவர் தான் வந்து சீஃப் எலெக்ட் எலக்ட்ரல் ஆஃபீஸர். அவர் தெள்ள தெளிவாக வந்து கொடுத்துருக்காரு. சரி, தோல்வி பயம், அதுக்கு இப்போ சப்பக்கட்டு கட்டி கிடக்கிறாரு.
ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநில மால்டாவில் பேட்டியளித்த அவர், மக்கள் விரும்பியதால் தான் ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார் என்று கூறினார். ராகுல் காந்தி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் அவர் கூறினார். பெண்கள், விவசாயிகள், முஸ்லிம்களுக்கான திட்டங்களை பட்டியலிடப்பட்டிருப்பதாக கூறிய அவர், மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என்றும் அவர் கூறினார். கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெறுவது உறுதி என்று இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். கடையநல்லூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தோல்வி பயத்தால் ராகுல் காந்தி ரேபரேலியில் போட்டியிடுகிறார் என்று கூறுவது தவறானது என்றும், காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க அங்கு போட்டியிடுகிறார் என்றும் கூறினார். வயநாட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு அறுபது சதவீதம் வாக்கு வங்கி இருப்பதால் அந்த தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது என்றும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.